கல்விக்கடன் வாங்க வழங்குவதில் அரசுடைமை வங்கிகளினுடைய செயல்பாடுக்கும் தனியார் வங்கிகளின் செயல்பாடுக்கும் மிகப்பெரிய ஏற்றத்தாழ்வு இருக்கிறது. குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் வந்து இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு கிளை தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளுக்கு இருக்குது, தனியார் வங்கிகளுக்கு இரநூறுக்கும் மேற்பட்ட கிளைகள் இருக்குது. ஆனால் தனியார் வங்கி கொடுக்கிற கல்விக்கடன் என்பது பத்து சதவீதம் கூட கிடையாது. தொண்ணூறு சதவீதமான வங்கி கடன் தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் தான் கொடுக்குது. இது வந்து அப்பட்டமான அநீதி. இந்த அநீதியை எப்படி முடிவுக்கு கொண்டு வர முடியும் என்ற கேள்வி. ஏன்னா தனியார் வங்கியினுடைய சுதந்திரத்தில் நாம் வந்து தலையிட முடியாது. ஆனால் அதே நேரத்தில் மாநில அரசுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கு. மாநில அரசினுடைய எந்த வங்கி கணக்கும் தனியார் வங்கிகளில் இருப்பதை நியாயப்படுத்தவே முடியாது. மாநில அரசு அரசு அது வந்து மாநில அரசானாலும் மாவட்ட நிர்வாகத்தினுடைய அரசு வங்கி கணக்குகள் தனியார் வங்கியில் இருப்பதை அரசு கைவிட வேண்டும் என்று நான் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். அதை வந்து அந்த டெபாசிட்டை வித்ட்ரா பண்ணால் மட்டும்தான் பிரைவேட் பேங்க்ஸ் வந்து எஜுகேஷன் லோன் தர முன் வருவாங்க. இல்லை என்றால் அரசினுடைய நிதி முழுக்க தனியார் வங்கியின் மூலம் செயல்படுத்தப்படும். ஆனால் மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுப்பது பூரா வந்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக இருக்கிறது. இந்த முரண் தீர்க்கப்பட வேண்டும். தனியார் வங்கிகள் கல்வி கடன் கொடுக்காத தனியார் வங்கிகளிடம் அரசினுடைய எந்த டெபாசிட்டும் இருக்கக்கூடாது. மதுரையிலே நாம் அதை ஒரு முறிப்புக்கு போனான்னு கொண்டு வந்தோம். அதனுடைய விளைவே நமக்கு பலன் கொடுத்தது. மாநில அளவிலும் அதை செய்ய வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.